ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எப்பவும் போல் விரதம் வந்து முடிச்சாச்சு. சூப்பராக வந்து திருப்திகரமாக முடிச்சாச்சு. நாளையிலேருந்து மகா கந்தசஷ்டி விரதம் வந்து ஆரம்பிக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு நாள் விரதம் இருக்கிறதா ஏழு நாள் விரதம் இருக்கிறதா அப்படிங்கிறது வந்து டவுட்டு. இந்த மகா கந்தசஷ்டி விரதம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாள் தான். ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாதத்தினுடைய அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய பிரதமை திதியில் ஆரம்பித்து மகா கந்தசஷ்டி விரதம் வந்து பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரத்துக்கு அப்புறம் வள்ளி தெய்வ சேனா திருமணத்தோட நிறைவு செய்யக்கூடியது தான் இந்த கந்தசஷ்டி விரதம். மகா கந்தசஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஏழு நாள் விரதம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா கடுமையான விரதம் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க மிளகு விரதம் வந்து இருப்பாங்க. முதல் நாள் ஒரு மிளகோடு ஆரம்பித்தா ஆறாவது நாள் ஆறு மிளகு வந்து முடிச்சிருவாங்க. ஏழாவது நாள் வந்து பார்த்து திருக்கல்யாணம் பார்த்து முடிச்சிருவாங்க. ரொம்ப கடுமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த விரதம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி இல்லை பால் பழ விரதம் அப்படின்னா எல்லாமே சாமிக்கு படைச்சிட்டு தீபம் வச்சுட்டு சாமிக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எல்லாமே உங்களுடைய மனசு அப்புறம் உடம்பு பொறுத்து தான் நீங்கள் விரதத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ரொம்ப உடம்பு வந்து வருத்தியும் நம்ம விரதம் வந்து எடுத்துக்க வேண்டியது இல்லை. ஸோ இது எனக்கு தெரிஞ்ச விஷயம். கண்டிப்பாக நீங்கள் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள்.